இந்த ஒரு கேம் சென்டர் போனீங்கன்னா நீங்கள் கொடுக்குற மணிக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தாகவே இருக்கும். அது என்ன கேம் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். எல்லா மால்லையும் இருக்கக்கூடிய டைம் ஜோனுக்கு தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். அங்கே வந்துட்டு நம்ம பே பண்ணி ப்ளே பண்ணி அதுக்கப்புறம் வந்து நமக்கு கிடைக்கிற அந்த டிக்கெட்ஸ்க்கு இந்த மாதிரி நமக்கு ஏகப்பட்ட டாய்ஸ் ஆப்ஷன் வந்து வச்சுருக்காங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன கேட்டால் நம்ம வந்து ஃபன் சிட்டியில் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட டைம் ஜோனில் தான் வந்துட்டு நம்மளோட மணிக்கு வந்து ரொம்பவே வேர்த்தான கிஃப்டெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஏன்னா நீங்களே வந்து பாருங்கள், இந்த மாதிரி அழகழகான டாய்ஸ்லாம் வந்துட்டு நம்ம பாயிண்ட்ஸை சேர்த்து சேர்த்து வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பேக்லேருந்து குட்டீஸ்க்கான பேக்லேருந்து எல்லாமே வந்து இருக்குது. குட்டீஸோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சாக்லேட்டில் ஏகப்பட்ட சாக்லேட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. 60 பாயிண்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் இது மாதிரி சாக்லேட்லாம் வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே கூல்ட்ரிங்க், வாட்டர் பாட்டில் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நம்ம ரொம்ப விளாடி விளாடி டயர்ட் ஆகிட்டோம்னா இங்கே வந்து நம்மளை பூஸ்டப் பண்ணிக்கிற மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து சாப்பிட்ற பொருளே நிறைய வந்து இருக்குது. ஃபன் சிட்டியை விட இந்த டைம் ஜோனில் நம்ம வந்து மணி பே பண்ணி விளையாடுறது என்னை கேட்ட வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒரு விஷயம். நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கேமும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸ்லாம் நிறையவே இருக்குது. இந்த மினி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டைம் ஜோனில் என்னென்ன கேம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு லாங் வீடியோவை சீக்கிரமாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். Tata, bye bye.